ஓகே, அடுத்ததாக வண்டி எண்கள். இந்த வண்டி எண்கள், மொபைல் எண், வண்டி எண், இதைத்தான் நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வண்டி இது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிச்சிருச்சு, புது வண்டி எடுக்கலாமா சார்? ரொம்ப பேர் கேட்குறாங்க. புது வண்டி தாராளமாக எடுக்கலாம். அப்போ எடுக்கக்கூடிய அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்யும். இதை எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு காலையில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார். நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர் சொன்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பதினொன்று ஐம்பத்தி எட்டு பதினஞ்சு. இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமான உண்மையான நிலவரங்கள் இதெல்லாம், சரிங்களா? பதினொன்று ஐம்பத்தி எட்டு இந்த நம்பர் வந்திருக்கு சார், எடுத்துருக்கேன் எடுத்துட்டேன் அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த நம்பர் ஏன் சார் எடுத்தீங்க? இதையும் காசு கட்டி தான் சார் எடுத்தேன். தனக்குத்தானே சூனியம் வச்ச மாதிரி இந்த மாதிரி நம்பர்களை ஏன் சார் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். என்ன சார் பண்ணுறது, என்ன நம்பர் சரியில்லையா சார், டோட்டல் ஆறு தானே சார் வருது, நல்லா இல்லைங்களா அப்படின்னு கேட்டார். அப்படி எடுக்கக்கூடாது சார். இந்த பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து இந்த பதினஞ்சு நம்பர் வீட்டுக்கு வந்த பிறகு திடீர் திடீர் செலவுகளை அங்கே வந்து கொண்டு வரும். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். திடீர்னு ஐயாயிரம் பத்தாயிரம் தூக்கி தூக்கிட்டு ஓட வேண்டிய ஒரு சூழலை அங்கே உருவாக்கும். அப்போ பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கனாலே அங்கே வந்து சில விபத்துக்கள் அப்படின்ற ஒரு விஷயம், எதிர்பாராத விபத்து அப்படின்ற மாதிரியெல்லாம் அங்கே நடக்கும். அதனால் இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. இந்த வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எப்படி நம்ம வந்து வண்டி நம்பர்களை எடுக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வண்டி யார் பேரில் எடுக்கிறாங்களோ அதுதான் ஃபஸ்ட்டு ஓனர். அப்போ ஃபஸ்ட்டு ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பதினொன்றாம் நம்பர் தான் அங்கே பேசும். அப்போ பதினொன்று அப்படின்ற நம்பர் அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ ஒரு விருத்தியை கொடுக்காது, விருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்கே வந்து உருவாக்காது. அப்போ இந்த வண்டி வந்த பிறகு அவர்களுக்கு விருத்தி இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருத்தி இருக்காது. அப்போ இரண்டாவது ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஐம்பத்தி எட்டு குழந்தைகளுக்கு. அப்போ குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் அங்கே சிறப்பில்லை. அப்போ டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அது திடீர் விபத்து, திடீர் பிரச்சனைகள், திடீர் விஷயங்கள், ஒவ்வொரு விஷயமும் அங்கே வந்து நடக்கக்கூடிய சூழலை இங்கே உருவாக்கிறோம். சார் அது வந்து ஆறாம் நம்பர் சார், சுக்கிரனுடைய நம்பர், இது வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு ரொம்ப பேர் சொல்கிறாங்க சார். அப்படியெல்லாம் கிடைக்காது, அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது.
முதல்ல வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபஸ்ட்டு ஓனர், செகண்ட் ஓனர், கடைசி ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் அப்படின்ற விஷயம். இந்த வண்டி வந்த பிறகு டோட்டல் பதினஞ்சு தான் நம்மளுக்கு பேசும். அப்போ பதினஞ்சு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி விஷயங்களை அந்த அங்கே அதிகமாக கொடுக்கும். அப்போ அதனால் இந்த மாதிரி எண்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. சார் வண்டி எடுத்தாச்சு சார், இப்போ ஒரு வருஷம் இப்போ வண்டியை வந்து நீங்கள் இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க, நான் வண்டி இப்போ தான் எடுத்தேன், ஒரு மாதம் தான் ஆகுது, இந்த வண்டியை நான் என்ன சார் பண்ணுறது, எடுக்கிறதுனாக்கும் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்துக்கு மேலே ஆகுது, இதை நான் என்ன பண்ணுறது எனக்கு புரியலை, நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, அப்படி தான் போயிட்டுருக்குது அப்படின்னு வந்து கேட்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இவர்களுக்கு தாந்திரிக முறையில் நம்ம வந்து சில விஷயங்களை ஆட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இந்த நம்பர்களை உங்களுக்கு லாக் பண்ணி புது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து அதில் இருக்கக்கூடிய நல்ல எண்களை எடுத்து ஆக்டிவேட் பண்ணி அதற்கு உங்களுக்கு யந்திர தகடுகளாக நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அப்போ யந்திர தகடுகளை நீங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், வாங்கக்கூடிய இந்த யந்திர தகடுகளை நீங்கள் வந்து வண்டி புக்குக்குள்ளேயே நீங்கள் வந்து வச்சுக்கணும். வண்டி புக்கு இல்லையே சார், இப்போ எல்லாம் சின்ன கார்டு கொடுக்குறாங்களே சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், அந்த வண்டி கார்டு இருக்கக்கூடிய அதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ் புக்குக்குள்ளே நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பாக்கெட் யந்திரமாக கொடுக்கக்கூடிய அந்த யந்திர தகடை நீங்கள் வந்து வச்சு வண்டிக்குள்ளேயே நீங்கள் வச்சு விட்டுறணும். அது வண்டிக்குள்ளே வச்சுட்டு அது டூ வீலராக இருக்கட்டும் அல்லது காராக இருக்கட்டும் பஸ்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபோர் வீலர் வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் கரெக்டாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை வைக்கணும். அதை வைக்கும்போது அந்த எதிர்மறை சிந்தனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மள்கிட்ட அணுகாது, அண்டாது. அப்போ பிரச்சனைகள் அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் விலக்கி விட்டுரும். தலைக்கு வந்து தலைப்பாக போகிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னாக்கும் அதற்கு நம்ம தான் அந்த விஷயத்தை தடுக்கிறதுக்கு என்ன விஷயத்தை செஞ்சால் நம்மளுக்கு நல்லா இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சு அதை செய்யும்போது அது நமக்கு நல்லா இருக்கும். இப்போ வண்டி நம்பர்களில் ரொம்ப பேர் செய்கிறாங்க, இந்த மாதிரி எண்களை எல்லாம் இவர்கள் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த நம்பர்கள்லாம் இவர்களுக்கு வேலை செய்யுமா? அதாவது எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இருபத்தி எட்டு. அப்போ எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பத்து பேர் நூறு பேர் இவருக்கு கீழே வேலை செய்வாங்க. இந்த மாதிரி எண்கள் இருக்கக்கூடிய சாதாரண ஆளாக இருக்க மாட்டாங்க, பெரிய பெரிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி எண்கள் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு கீழே பத்து பேர் நூறு பேர் வேலை செய்வாங்க, வேலைக்கு ஆட்களும் இருப்பார்கள். ஆனால் டோட்டல் அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இருபத்தி எட்டு. அப்போ இருபத்தி எட்டு என்ன வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெண்ட செலவுகளும் ஏமாற்றத்தையும் அங்கே கொடுக்கும். அப்போ தெண்ட செலவுகளும் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த நம்பரை அந்த ஜாதகர் வைத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தினசரி இந்த காரை எடுத்துகிட்டு போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணுவாங்க.
அப்போ செலவு பண்ணக்கூடியது நமக்கு புரோஜனமாக இருந்தால் ஓகே. இதுவே இவர்கள் ஒரு அரசியல் பிரமுகர்களாக இருந்தால் அவர்களுக்கு நன்றாக இருக்கும். என்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கும், மக்களுக்கு உதவி செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு புரோஜனம் நாளைக்கு. அப்போ இந்த மாதிரி எண்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் அரசியல் பிரமுகர்களாக ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அது அவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த நம்பர்களை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நம்ம வந்து கவனம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மாதிரி நம்பர்கள்லாம் வந்து ரொம்ப பேர் வச்சுருப்பாங்க. இது வந்து ஃபேன்சி நம்பர்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இது மாதிரி நம்பர்களையும் வச்சுருப்பாங்க ரொம்ப பேர். டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ் இந்த மாதிரி எண்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், தாராளமாக இந்த நம்பர்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் அவர்களுடைய வீட்டுக்காரம்மா பேரில் எடுத்து அந்த வீட்டுக்காரம்மா பேரில் இவங்க வந்து சொத்து சேர்க்கையை உருவாக்கக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கும். இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ யாராக இருந்தாலும் பெண்கள் பெயரில் இவர்கள் சொத்து வாங்கி போட்டு சொத்து சேர்க்கையை சேர்த்து கொண்டே இருந்தால் இந்த நம்பர் அவர்களுக்கு நன்றாகவே வேலை செய்யும். சரிங்களா? அப்போ இருபத்தி நாலு அப்படின்ற நம்பர் யார் கையில் இருந்தாலும் ஒரு கடன் நம்ம கட்டிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்த கடன், அந்த கடன் முடியும் போது இன்னொரு கடனை நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்பாடு செய்ய ஏற்படுத்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்து வீண் விரயத்தை கொடுத்து கடனாளியாக ஆக்கி கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கி விட்டுரும். அதனால் இந்த இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரையெல்லாம் நம்ம கவனமாக டீல் பண்ண வேண்டும். அப்போ கவனமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கி நீங்கள் போடலாம். பெண்கள் பேரில் நம்ம சொத்து வாங்கி போட்டு சொத்திற்காக நம்ம வந்து கடன் வாங்கி கடன் கட்டிக்கொண்டே இருந்தால் நம்மளுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்குது. இப்போ ஒரு ஃபோன் வண்டி நம்பர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சுக்கிரனுடைய காரகமாக தான் நம்ம வந்து ஜோதிடத்தில் எடுத்துக்கிறோம். அந்த சுக்கிரனுடைய காரகத்தை நம்ம வந்து ஒரு பெண் நம்ம வீட்டுக்கு வந்த உடனே நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு கல்யாணம் முடிஞ்சு மருமகள் வீட்டுக்கு வர்றாங்க, ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னா நீ வந்த நேரமம்மா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு நம்ம சொல்கிறோம். இதுவே அது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துருச்சு, வீட்டுக்கு அந்த பொண்ணு வந்த பிறகு ஏதாவது ஒரு அமங்கல்யமான ஒரு விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னாக்கும் உடனே நீ வந்த நேரம் தான் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, சரியே இல்லை, உன்னுடைய ராசியே சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், நம்மளுடைய சொகுசு வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் அதே போன்றுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டும். அப்போ அந்த வண்டி வந்த பிறகு நமக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நம்ம வந்து கவனமாக நம்ம வந்து பார்க்கணும்.
அப்போ கவனமாக பார்க்கும்போது எண்கள் அங்கே வந்து நமக்கு நம்ம பேரில் ரிஜிஸ்டர் ஆகும். சார் ரொம்ப பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இந்த டிஎன் முதற்கொண்டு கடைசி வரைக்கும் நம்ம கூட்டணுமா சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கூட்டக்கூடாது. காரணம் என்ன அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ டிஎன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த டிஎன் அப்படின்ற ஒரு நம்பர் தான் வரும். அப்போ டிஎன்னை நம்ம வந்து ஒதுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து சீரி, அதாவது நம்பர்ஸ், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது வரும். அப்போ திருப்பூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே அந்த முப்பத்தி ஒம்பது அங்கே வந்துடும். அடுத்து சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சீரியலில் வரக்கூடிய பத்தாயிரம் நம்பர்களுக்கு அங்கே வந்து எல்லாத்துக்குமே அந்த சீரியல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ கடைசியாக வரக்கூடிய அந்த நாலு நம்பர் மட்டும்தான் தனித்தனி நபர்களுக்கு தனித்தனி பலன்களை அங்கே வந்து கேட்கும். இப்போ எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் ஒருத்தர் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆளுக்கு போயிடும். அப்போ எண்பத்தி எட்டு எண்பத்தெட்டு ஒரு நம்பருக்கு, எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது அப்படின்றது ஒரு ஆளுக்கு, எண்பத்தி எட்டு தொண்ணூறு அப்படின்ற நம்பர் இப்படி மாறி ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் மாறி போயிடும். அப்போ பர்டிகுலராக நம்ம எடுக்கக்கூடிய எண்களில் எந்த நம்பரை நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக வரக்கூடிய அந்த நாலு டிஜிட் நம்பர் மட்டும்தான் நம்ம எடுக்கணும். அதுதான் நமக்கு பேசும். அதில் வரக்கூடிய அந்த நாலு நம்பரையும் நம்ம கூட்டி வரக்கூடிய எண்கள் என்ன நம்பர், ஒரு முறை மட்டும்தான் கூட்டணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு முறை தான் கூட்டணும். கூட்டி வரக்கூடிய எண்கள் என்னவோ அந்த நம்பர் உங்களுக்கு பேசும். அது உங்களுடைய பெயராக இருக்கட்டும், அல்லது ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அடுத்து உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய எண்களாக இருக்கட்டும், வண்டி எண்களாக இருக்கட்டும், எந்த ஒரு எண்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு முறை மட்டுமே நீங்கள் வந்து கூட்டணும். கூட்டி வரக்கூடிய எண்கள் எதுவோ அந்த எண்கள் உங்களுக்கு வந்த பிறகு அந்த உன் எண்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத தெளிவாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி இந்த வண்டி எண்கள் எனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு சார், என்ன பண்ணாலும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதுக்காக பழைய வண்டியெல்லாம் வச்சுருக்கவங்களாம் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் கேட்க வேண்டாம். புது வண்டி எடுத்தோம், இப்போ தான் ஒரு மாதம் தான் சார் ஆகுது, இப்போ திடீர்னு நம்ம போய் எடுக்கவே முடியாது, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து அந்த நம்பர்களை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கனாக்கும் அந்த எண்களை நம்ம லாக் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல எண்களை எடுத்து அதை வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி எந்திர தகடுகளாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் கரெக்டாக வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்லேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வெளியே வந்துடலாம். சரிங்களா? ஓகே. அடுத்து நீங்கள் வந்து வாங்கும்போது நீங்கள் புது வண்டியை வாங்குறீங்க அப்படின்னாக்கும் அப்போ நீங்கள் வந்து அந்த நம்பர்களை கொடுக்கக்கூடிய நம்பர்களை புக் பண்ணி வாங்கி கொள்வது அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சரிங்களா? வண்டி எண்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் போட்டு விடுங்க, அதற்குண்டான விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
நம்பரை வந்து இப்போ உங்கள் உங்கள் நீங்கள் பயன்படுத்துகிற வண்டி நம்பரை பதிவு பண்ணுங்கள். நாலு டிஜிட்டை என்ன பலன்றது ஐயா சொல்லுவார். சொல்லுங்கள், நல்லா இருக்கா நல்லா இருக்கா இல்லையான்றதை சொல்லுவார்.